எங்கே பார்த்தாலும் தெருநாய்களை பற்றி ஒரே பேச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே நினைக்கிறேன். இந்த டாக் லவ்வர்ஸுக்கும் இந்த ஹேட்டர்னு சொல்ல முடியாது, இந்த டாகால் பாதிக்கப்பட்டவங்களுக்குள்ள சர்ச்சை நிறைய போயிட்டு இருக்கு இல்லையா? என்னுடைய பார்வையை நான் சொல்கிறேன். தெருநாய்கள் அப்படிங்கிறதுலாம் ஒரு காலத்தில் கிடையாது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் ஒரு நாய் இருக்கும். அந்த நாய் தான் தெருவில் போய் இருக்கும். அது தெருநாயின்னு சொல்லுவாங்க. அது வீட்டுக்கு வந்துடும். சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா, நைட் ஆயிடுச்சுன்னா எங்களோட இருக்கும். அப்புறம் நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ மிச்சம் மீதியை வந்து நாங்கள் நாய்க்கு போடுவோம். அது சாப்பிடும், அது வாழும். இப்படி தான் இருந்துச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய பேர் வந்து பணக்காரங்க ஆயிட்டாங்க. அப்புறம் வெளிநாடுக்கெல்லாம் போயிட்டு வர்றாங்க. எஸ்பெஷலி ஐடின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ எப்படின்னா, இங்கே வந்து சப்வே, பீட்சா, KFC இதெல்லாம் நிறைய பெருகிருச்சு. இதெல்லாம் ஏன் வந்துச்சுன்னா, இங்கே இருக்க மக்களுக்கு அதை பற்றி நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு. அவங்க ஃபாரின்ல போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு இங்கே வரும்போது அதை பற்றிய விழிப்புணர்வு நிறைய வந்ததுனால அந்த ஃபுட்டை விரும்ப பேர் சாப்பிட்றாங்க. அதே மாதிரி dogs, கேட் இதெல்லாம் வந்து வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்து அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு மிருகங்கள் தான் அது, பூனை நாயெல்லாம். அது அப்படியே வீடுங்கிறது எப்படின்னா, வீட்டுக்கு வெளியே இல்லாமல் வீட்டுக்கு உள்ளே வந்துச்சு. எங்கள் வீட்டிலலாம் எப்படின்னா, வீட்டுக்கு உள்ளேலாம் விடவே மாட்டோம், வீட்டுக்கு வெளியே தான் இருக்கும். இப்போ வீட்டுக்கு உள்ள பெட்ரூமுக்குள்ள, பாத்ரூமுக்குள்ள எல்லா இடத்துலையுமே இந்த நாய்கள் வந்து உள்ளே வந்துச்சு. அதுக்கு பேர் தான் பங்களோ நாய்ஸ். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, தெருவில் இருக்கக்கூடிய நாய்களை பற்றி தான் பேசுறாங்களோ இல்லையா, இந்த பங்களோக்குள்ள இருக்க நாயை பற்றி யாருமே பேசல. ஏன் அப்படின்னா, பங்களோக்குள்ள நாய் உங்களுக்கு கடிச்சுன்னா உங்க பிரச்சனை அது. ஆனால் தெருவில் ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு நாய் சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆளை வந்து கடிக்கும் போது அது குற்றம், கிரைம். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரெண்டு ஆஸ்பெக்டா எடுத்துக்கலாம். ஒன்று, நாய் வந்து எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்க வைக்கணும், அங்கே இருக்க வைக்கல. ரெண்டாவது, தவறு செய்த யாருக்குமே வந்துட்டு தண்டனை உண்டு. இப்போ ஒரு தெருவில் பாருங்களேன், ஒரு திருடன் உட்காந்துட்டே இருக்கிறான். வழிப்பறி வந்து செயினை பிடுங்க ஒரு திருடன் வந்து உட்காந்துட்டே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். 8 மணிக்கு மேலே போனால் வந்து 2 கேங்காக வந்து பிடிச்சிருவானுங்க, 3 மணிக்கு மேலே போனால் கொன்றுவானுங்க அப்படின்னா, நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்வோம், ஒரு போலீஸுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு திருடன் இருக்கிறான், அவன் வந்து எங்களை வந்து அட்டாக் பண்ணுறான், அவனை பிடிங்க, இல்லாட்டி ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லுவோம்ல. அதே தான், அதே கான்செப்ட் தான். ஒரு பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது குற்றம் அப்படின்னு செய்யும்போது அதுக்கான சட்டம் வந்து நம்ம எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த தெருநாய்கள் குற்றம் செய்யும்போது அதை அப்புறப்படுத்துவது சேம் லா தான். நம்ம புதுசாலாம் எதுவும் சொல்லவே இல்லை. இந்த டாக் லவர் எடுத்து எனக்கு புரியவே இல்லை. அவங்க எந்த கிரகத்தில் இருக்கானுங்க, என்ன யோசிக்கானுங்கன்னே தெரில. நீ வந்து தெருவுக்கே வர்றதில்லை, நீ நேராக கார் எடுத்துட்டு கார்லேருந்து போயிடுற, ஆஃபீஸ்க்கு போயிடுற, ஊருக்கு போகிற, எல்லா இடத்துக்கும் போகிற. ஆனால் தெருவில் ஒவ்வொரு ஏரியாலையுமே எனக்கே தெரியும். நான் இந்த ரீசெண்டாக நான் பார்த்தது 2 நாளைக்கு முன்னாடி, இன்னைக்கு கூட தெருவில் பார்த்தீங்கன்னா 10 நாய் இருக்குது. அந்த நாய் வந்து குட்டி போடுது, ஒரு 5 நாய் வருது, ஒன்றுமே கிடையாது. 2-3 மாதம் அந்த நாயெல்லாம் பெரிய நாயாயிருது. அப்புறம் எல்லாமே கேங்காக சுற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பொதுமக்களுக்கு துன்பம் விளைவிக்கிறது, பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நாய்கள் வந்துட்டு தண்டிக்கப்பட வேண்டியவை தான். எப்படி ஒரு மனிதன் வந்து குற்றம் செஞ்சாலும் அவனை தண்டிக்கிறோமோ அதே மாதிரி தான் நாய்களுக்கு. நாய்களுக்கு என்ன ஸ்பெஷல் சலுகை இங்கே?
என்ன கேட்குறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அதை தாண்டி இந்த நாய்கள் சம்மந்தப்பட்ட, இந்த பங்களோ dogs சம்மந்தப்பட்ட பெரிய பிஸ்னஸ் ஒன்று இருக்குது. எப்படின்னா, முன்னெல்லாம் நான் அந்த கடையை பார்த்ததே கிடையாது. பெட் ஷாப்னு ஒரு கடை. அந்த பெட் ஷாப்புக்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போகிற மாதிரி இருக்கும். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவையான ஐட்டங்கள்லாம் இருக்குது தெரியுமா? ஒரு சின்ன snacks, morning snacks, evening snacks, groceries, அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க ஐஸ்கிரீம் அது இதுன்னு. அதே கேட்டகரியில் டாக்ஸுக்கும் கேட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா பெட் ஷாப்பில் வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியாக வந்து ஐட்டம் இருக்கும். எல்லாமே காஸ்ட்லி. அங்கேயும் க்ரௌட் இருக்குது. மாதம் ஆயிடுச்சுன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. பர்ச்சேஸ் பண்ணி அந்த நாய்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ். இப்போ பங்களோ டாக்ஸை வளர்க்குறது ஒரு பிஸ்னஸ். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, யார் இந்த டாக் லவர், யார் இந்த பங்களோ dogs வச்சிருக்கா அப்படின்னா, ரொம்ப நல்லா யோசிச்சு பாருங்களேன். டாக் லவ்வர்ஸாக இருக்கவங்க, டாக் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறவங்க, படுக்கையில் வச்சிருக்கவங்களாம் எப்படி தெரியுமா இருப்பாங்க? அவங்களாம் டாலரன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது எப்படின்னா, ஒரு விஷயத்தை விவாதிக்க தெரியாது. இன்னொரு விஷயம் எப்படின்னா, தான் சொல்கிறத இன்னொருத்தன் கேட்கணும்னு நினைக்கிறவங்க. ஸோ இந்த நம்ம சொசைட்டியில் நீ சொல்கிறத எல்லாருமே கேட்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்வாங்க அவங்க, தான் சொல்கிறத கேட்கக்கூடிய ஒரு பெட்டு, ஒரு நாயோ பூனையோ வச்சுக்குவாங்க. ஸோ மனநிலை கடுமையாக பாதிக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. அதாவது எப்படின்னா, இந்த மாதிரி டாலரன்ஸ் கம்மியாக இருக்கக்கூடியவங்க, தான் சொல்கிறத வந்து செய்யணும், தான் சொல்கிறத செய்யலை அப்படின்னா கோவம் வந்துடும். அந்த மாதிரி பீப்புள் தான் இந்த மாதிரி டாக் லவர்ஸாக இருப்பாங்க. டாக் மேலே அப்படியே உயிரே கொடுப்பாங்க. என் குழந்தை, என் புள்ள, என் இது அது இதும்பாங்க. பைத்தியக்காரத்தனமான ஒரு தாட். அது எங்கேருந்து வருது அப்படின்னா, அவங்களோட இயலாமையில தான் வருது. அப்படி பேசக்கூடியவங்களை பற்றி நம்ம வருத்தம் தான் படணும். ஏன்னா அவங்க ஒரு இயலாமையில இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய கான்செப்ட். ஸோ திரும்ப தெருநாய்க்கு வருவோம். தெருநாய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த தெருநாய் கடிப்பால் வரக்கூடிய நோய்கள் இருக்குல்ல, அந்த நோய்கள் வந்து அதிகமாக பரவுது. நீங்கள் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா நாய் 2 நாய் 10 நாயில் 2 நாய் தான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். 8 நாய் வந்து ஒரு சீக்கு பிடிச்ச மாதிரி, நோய் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ ஒரு சாதாரண ஒரு தும்மல் வந்துருச்சு, ஒரு இருமல் வந்துருச்சுன்னா கூட நம்ம என்ன செய்கிறோம், ப்ரிகாஷனுக்காக மாஸ்க் போட்டுக்கிறோம், அதை போட்டுக்கிறோம். மிகப்பெரிய கொடிய நோய் உள்ள ஒரு நாய் சுற்றிக்கிட்டே இருக்கு. அதை எப்படி நம்ம அலோவ் பண்ண முடியும்? அது வந்து என்வாயன்மெண்ட் இஷ்யூ கிரியேட் பண்ணுமா இல்லையா? ஸோ அதனால அந்த மாதிரி உள்ள நாய்களை தான் சொல்றாங்க. எல்லா திருநாயும் பிடிச்சிட்டு போ, எல்லாத்தையும் நாய் இனமே இருக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்லவே இல்லை. பாதிக்கிறது, கடிக்கக்கூடிய நாய்கள், நோய்வாய்ப்பட்ட நாய்கள், தேவையில்லாமல் அன்னெசரியாக பப்ளிக் மேலே அட்டாக் பண்ணக்கூடிய நாய்களை தான் நம்ம வந்து அட்டாக் பண்ண போகிறோம். இதை மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. பைத்தியக்காரங்க மாதிரி டாக்கை பற்றி இவ்வளோ பேசுகிறாங்க இந்த உலகத்தில். அப்போ என்ன அர்த்தம்? நமக்கு அது 6வது சென்ஸ் இருக்கானே எனக்கு தெரியல, 6வது அறிவு இருக்கானே தெரியல. உடனே 6வது அறிவு இருக்க போய் தான் நம்ம வந்து கேர் பண்ணுறோம். ஏ, நீ கேர் பண்ணுறது செலக்டிவாக ஏன் கேர் பண்ணுற? உன் வீட்டுக்குள்ளே எலி வந்தால் எலி மருந்து வச்சு அடிக்கிறீங்க. காருக்குள்ளே எலி போகுது, கார் எலியெல்லாம் கடிச்சிருது அப்படின்னு எலி மருந்து வச்சு கொல்றதுக்கு வேட்டையாடுறீங்க. கரெக்டாக? கரப்பாம்பூச்சி வீட்டுக்குள்ள வரக்கூடாது, கொசு வரக்கூடாது, வலையை போட்டு வச்சிருக்கிறோம், நம்ம அடிக்கிறோம் பயங்கரமாக. சில வீட்டில் பல்லிகளை கொல்றாங்க, பாம்புகளை விரட்டுறோம், தவளையை விரட்டுறோம்.
ஸோ எல்லாமே வந்து உனக்கு வந்துட்டு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்றீங்க? கொல்றீங்க. ஆனால் நாயை மட்டும் ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா, நாய் வந்து வீட்டுக்குள்ளே ஊடுருவிடுச்சு. இப்போ இருக்கிற விலங்குகள்லேயே வந்து மிக மோசமான குணாதிசயம் உள்ளது நாய் தான். நீங்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, நாய் ரொம்ப நன்றி உள்ளதும்பாங்க. நயமான ஒரு கேரக்டரைசேஷன் இருக்கக்கூடியது. தனக்கு தேவைன்னா நடிக்கும், உங்களுக்கு தேவையில்லைன்னா கடிச்சிடும் அது. நீங்கள் நல்லா பாருங்க, ரெண்டு நாய் பேசிக்கிட்டு இருக்கும்போதோ, ரெண்டு நாய் சண்டை போடும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய மிக கொடூரமான ஒரு ஃபேஸை நீங்கள் பார்க்க முடியும். அது எவ்வளோ சீக்கிரத்தில் டேர்ன் ஆகி நம்ம மேலே பாயறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எனி டைம் அது சேஞ்ச் பண்ணும். அப்போ நம்மளோட உறவாடி, நம்மளோட படுத்துக்கொண்டு, நம்மளோட இருந்துக்கிட்டு நம்மளே அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு கேரக்டர் தான் நாய். மற்ற விலங்குகள் கூட பரவாயில்ல, அதை பார்த்து ஒதுங்கி. இப்போ ஒரு பாம்பு இருக்குன்னு வச்சுங்களேன், பாம்பு பக்கத்துல போகவே மாட்டீங்க, ஏன்னா கொத்திரும். ஒரே கேரக்டர் தான் பாம்புக்கு, கரெக்டா? ஆனால் நாய்க்கு அப்படி கிடையாது. அது எப்போ கடிக்கும், எப்போ நோய் வரும், எப்போ வந்து உங்களை தூக்கி போட்டு மிதிக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம என்ன செய்யறோம், அதோட பழகிக்கிட்டு இருக்கோம். எனி டைம் அது ஒரு பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக இருக்குது. இந்தியாவிலே அதிகமாக வந்துட்டு நாயோடைய நோய் உள்ள ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான். இந்தியா பூராமே இருக்குது, தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து படித்தவங்க தானே, படித்தவங்க தானே. Dog Lovers பூரா படிக்காதவங்க கிடையாது, படித்தவன் தான். படிக்காதவன் கிளியராக இருக்கிறான், படிக்காதவன் கரெக்டாக எங்கே நாயை வைக்கணும், எங்கே பூனை வைக்கணும்னு வச்சுக்கான். படித்தவன் மாதிரி ஒரு முட்டாள் இந்த விஷயத்தில் யாருமே கிடையாது. மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு சில மக்கள், படித்தவர்கள் தான் இந்த பங்களோக்குள்ள டாக்ஸை வச்சுக்கிட்டு வெளியே இருக்கிற நாயை பற்றி ரொம்ப கேர் இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. வர சொல்லுங்க ரோட்டுக்கு, அந்த நோய்வாய்ப்பட்ட நாயோட நடக்க முடியுமா? நீ ஒரு 10 நிமிஷம் வாக் பண்ண முடியுமா? முடிய முடியாது. ஸோ இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட டாக் லவர்ஸ்க்கு நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, இது ரொம்ப யதார்த்தமான சிம்பிளான விஷயம். தயவுசெய்து இதை பற்றி பேசாதீங்க. ஒரு மனிதன், ஒரு திருடன் இருக்கான், ஒரு மனிதனுக்கு எந்த பாதிப்பு, ஒரு கொலை பண்ண வரான், ஒரு திருட வரான் அப்படின்னா, ஒரு தவறு செய்கிறான் ஒருத்தன் அப்படின்னா, அவனுக்கு எப்படி நம்ம வந்து தண்டனை வாங்கி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் ஒரு நாயாக இருந்தாலும் எனி அனிமல் எதாக இருந்தாலும் சரி, ஒரு வந்து தவறு செய்யும்போது தண்டனை கொடுக்கணுங்கிறது மிக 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 பேசிக்கான ஒரு விஷயம். அதை புரிஞ்சுங்க தயவுசெய்து.